ஸாயீராமாயணம்அத்தியாயம் 37. சாவடி ஊர்வல கோலாகலம். பிரம்மதேவரிலிருந்து புல் பூண்டுகள் வரை நகரும் நகராப்பொருள்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கும் தத்துவந்தான் நாம் இவ்வுலகில் வாழப்போகும் மரணத்துக்கு பின் மேலுலகத்திலும் எந்தவிதமான பேதமுமின்றி நம்மில் நிறைந்திருக்கிறது. ஆனாலும் அஞ்ஞானத்தில் மூழ்கிய மனிதன் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்ட பின்பும் பலவிதமான உபாதிகள் அவனை பின்தொடர்வதால் இந்த தத்துவத்தை முழுமுதற் பொருளாக காண்பதில்லை. நான் அது இல்லை, அது நான் இல்லை, பரபிரம்மத்திலிருந்து நான் வேறுபட்டவன் என்ற பேத புத்தி எவனுக்கு இருக்கிறதோ அவன் எப்பொழுதுமே மரணத்தின் பிடியில் வாழ்கிறான். பிறப்பு இறப்பு தொடர்கிறது, மறுபடியும் பிறவி ஏற்படுகிறது. ஜனன மரண சக்கரம் அவனை முடிவே இல்லாமல் விரட்டுகிறது. பெருமுயற்சி எடுத்து செய்ய வேண்டியவையான யாகமும் தவமும் தானமும் அளிக்கக்கூடிய சொர்க்கத்தில் ஸ்ரீமன் நாராயணனை நினைப்பதற்கு வாய்ப்பில்லையெனில் அந்த சொர்க்கத்தினுள் புகுவதில் அர்த்தம் என்னவோ? கேவலம் சுகபோகத்தை மட்டும் அளிக்கும் இடமாக இருந்தால் நமக்கு சொர்க்கம் வேண்டாம். எங்கு கோவிந்த நாம சங்கீர்த்தனம் இல்லையோ அவ்விடத்தில் நமக்கு என்ன வேலை? சொர்க்கத்திற்கு போனாலும் நரகத்திற்கு போனாலும் இன்ப துன்ப அனுபவங்களில் பேதம் ஏதும் இல்லை. இந்திரனானாலும் கழுதையானாலும் புலனின்ப அனுபவம் ஒன்றுதான். இந்திரன் நந்தவன சுகத்தில் புரள்கிறான், கழுதை குப்பைமேட்டு சுகத்தில் புரள்கிறது. ஆனாலும் சுகம் என்ற நோக்கில் பார்க்கும்போது இரண்டிற்கும் சிறிதளவும் பேதம் இல்லை. புண்ணிய கணக்கு தீர்ந்தவுடன் எங்கிருந்து கீழே விழுந்து விடுவோமோ அங்கே செல்வதற்கு எக்காரணத்திற்காக பிரயத்தனம் செய்ய வேண்டும்? ஒரு கல்பகாலம் வாழக்கூடிய பிரம்மலோகத்திற்கு என்ன பெருமை? அற்ப ஆயுளாக இருப்பினும் பூலோக வாழ்க்கையே சிறந்ததன்றோ? பூலோக வாழ்க்கை குறுகிய ஆயுளாக இருந்த போதிலும் ஈஸ்வர அர்ப்பணமாக ஒரு கணம் வினையாற்றினாலும் அபயம் கிடைக்கிறது. கரியின் கதையையும் குருவின் கதையையும் வர்ணித்தும் ஆடியும் பாடியும் இறைவனைத் தொழும் பக்தர்கள் இல்லாத இடம் எதற்கு உபயோகம்? முழுமுதற் பொருளும் ஆத்மாவும் ஐக்கியமானவை என்ற விஞ்ஞானமே என்றும் அழியாத உன்னதமான பேற்றை அளிக்கக்கூடியது. இதை பெறுவதற்கு விண்ணில் இருக்கும் சொர்க்கத்தை விட பூலோகமே சிறந்த இடம். உடலாலும் வாக்காலும் மனதாலும் ஐந்து பிராணங்களையும் புத்தியையும் உறுதியுடனும் பணிவுடனும் குருவின் ஆதீனத்தில் மொத்தமாக விட்டுவிடுங்கள். இவ்வாறு குருவிடம் சரணடைந்த பிறகு சம்சார பயம் பற்றி பேச்சு உண்டோ? மொத்தமாக கலைந்துவிட அவர் இருக்கும்போது உலக வாழ்வின் விசாரங்களைப் பற்றி என்ன விசாரம்? மாயையும் அஞ்ஞானமும் எங்கு வாசம் செய்கின்றனவோ அங்கே பிள்ளை குட்டிகளையும் மாடு கன்றுகளைப் பற்றிய பாசமும் உலக வாழ்வு பற்றிய கவலைகளும் இரவு பகலாக ஓய்வின்றி இருக்கும்.
நல்ல விஷயங்களைப் பற்றிய சிந்தனை சிறிதளவும் இராது. அஞ்ஞானமே பேதம் அனைத்திற்கும் மூல காரணம். இக்காரணம் பற்றியே குருவிடம் சென்று சிறந்த ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அஞ்ஞானம் நிவர்த்தியாகிவிட்டால் பல உண்டு என்னும் பேத புத்தி அணுவளவும் மீதி இருக்காது. உள்ளது ஒன்றே என்ற ஞானத்தை பெற்றவன் ஜனன மரண சுழலிலிருந்து விடுபடுகிறான். ஆயினும் மிக அற்பமான அளவிற்கு பேதக் கருத்தை வைத்திருந்தாலும் அவன் ஜனன மரண சுழலில் மாட்டிக்கொள்வான். சிருஷ்டியும் விநாசமும் அவனை விடாது தொடரும். ஆன்மீக மேன்மை அளிக்கும் ஞானமே கட்டாயமாக அடைய வேண்டிய மெய்ஞான ஞானம். எது கேவலம் உலக வாழ்வில் உழலுதல் அளிக்கின்றதோ அதற்கு அவித்தியா அல்லது அஞ்ஞானம் என்று பெயர். மனித வாழ்க்கையின் மிகப்பெரிய பயம் மரணம் பற்றியதுதான். இந்த பயத்திலிருந்து விடுபட்டு பயமற்ற நிலை பெறுவதற்கு உள்ளது ஒன்றே என்ற அத்வைத ஞானத்தை அளிக்கும் குருவின் இரு பாதங்களையும் கெட்டியாக பற்றி கொள்ள வேண்டும். எங்கு இரண்டுண்டு என்னும் பிழையாக கருத்து நுழைகிறதோ அங்கே பயமும் நுழைந்துவிடும். ஆகவே பேதம் பாராது குருவின் திருவடிக்கு சேவை செய்தால் பயம் என்பது லவலேசகமும் இருக்காது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.